பழனி முருகன் கோவிலுக்கு முப்பது லட்சம் ரூபாயில் இரண்டு பேருந்துகள் வழங்கிய பக்தர். திண்டுக்கல் மாவட்டம் பழனி தண்டாயுதபாணி சுவாமி கோவில் கிரிவல பாதையில் கடந்த சில மாதமாக தனியார் வாகனங்கள் அனுமதிக்கப்படுவதில்லை. மூன்று கிலோமீட்டர் தூரம் கொண்ட கிரிவல பாதையில் பக்தர்கள் நடந்து சென்று முருகனை தரிசனிக்க மலை மீது செல்கின்றனர். பக்தர்கள் கிரிவல பாதையில் எளிதாக சென்று வரும் வகையில் சென்னையை சார்ந்த தனியார் நிறுவன New Delta Gear Manufacture Private Limited company உரிமையாளரும் தீவிர முருக பக்தருமான இளமாறன் மற்றும் ஸ்ரீநிஷா தம்பதியினர் இரண்டு பேருந்துகளை வாங்கி பழனி முருகன் கோயிலுக்கு நன்கொடையாக வழங்கியுள்ளனர். பாத விநாயகர் கோவில் முன்பு பேருந்துக்கு சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு பின்னர் பழனி கோவில் இணை ஆணையர் மாரிமுத்து பேருந்துகளை பெற்றுக்கொண்டார். பக்தர்களின் வசதிக்காக கிரிவல பாதையில் இருந்த பேருந்துகள் இலவசமாக இயக்கப்பட உள்ளது. மேலும் பழனி கோவில் சார்பில் ஏற்கனவே பேட்டரி கார்கள், டீசலில் இயங்கும் மினி பேருந்து, பேட்டரியில் இயங்கும் பேருந்துகள் என பதினாறு வாகனங்கள் இயக்கப்பட்டு வருகிறது. மேலும் பக்தர்கள் வசதிக்காக பக்தர்கள் யாரும் வாகனங்கள் வழங்க விரும்பினால் கோவில் நிர்வாகத்தை தொடர்பு கொள்ளலாம் கோவில் இணை ஆணையர் மாரிமுத்து கேட்டுக்கொண்டுள்ளார். பேட்டி மாரிமுத்து, கோவில் இணை ஆணையர்.
லட்சுமி ஜிஹ்வாக்ரே சத்யலட்சுமி பவது தவ சதா சர்வ சாம்ராஜ்யலட்சுமி ஸ்ரீ ஞான தண்டாயுதபாணி சுவாமி அனுகிரக பிரசாத சர்வாபீஷ்ட சர்வ மங்கள பிராப்திரஸ்து.
భక్తులు ఉపయోగించుకొని ఐదు రూపాయలు మాత్రమే రిసిప్ట్ తీసుకుని దర్శనం తర్వాత రిసిప్ట్ చూపించి సెల్ ఫోన్ కెమెరా వస్తువులను తిరిగి తీసుకోవచ్చు.
அருள்மிகு தண்டாயுதபாணி சுவாமி திருக்கோயில் கிரிவீதியில் தனியார் வாகனங்கள் அனுமதி நிறுத்தப்பட்டு கடந்த எட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் திருக்கோயில் நிர்வாகம் மூலம் பக்தர்களுக்கு இலவசமாக battery car, electric bus, diesel bus உள்ளிட்ட பல்வேறு வசதிகள் செய்யப்பட்டுள்ளது. ஏற்கனவே கிரிவீதியில் பக்தர்களுக்கு பதினோரு பேட்டரி கார், ஒரு எலக்ட்ரிக் பஸ், ரெண்டு டீசல் பஸ் உள்ளிட்ட பதினாலு வாகனங்கள் கட்டணம் இல்லாமல் இயக்கப்பட்டு வருகிறது.
இந்த இந்த நிலையில் இன்றைய தினம் Chennai New Delta Gear Manufacturers நிறுவனம் தனது ஐம்பது ஆண்டு விழா கொண்டாட்டத்தின் ஒரு பகுதியாக திருக்கோயிலுக்கு பக்தர்களுக்கு வசதியாக இரண்டு எலக்ட்ரிக்கல் பஸ் உபயமாக முப்பது லட்சம் ரூபாய் செலவில் இன்றைய தினம் வழங்கியுள்ளார் வழங்கியுள்ளார்கள். அந்த நிறுவனத்தைச் சேர்ந்த திரு என் இளமாறன் மற்றும் ஸ்ரீநிஷா உள்ளிட்ட குடும்பத்தினர் அனைவரும் இங்கு வந்திருந்து சுவாமி தரிசனம் செய்து இந்த பேருந்துகளை இன்றைய தினம் பக்தர்களுக்கு இல- வழங்கியுள்ளார்கள். இன்று முதல் இந்த இந்த இரண்டு பேருந்துகளும் பக்தர்களுக்கு கட்டணமில்லாமல் இயக்கப்பட உள்ளது. இதனுடன் சேர்த்து கிரிவீதியில் மொத்தம் பதினாறு வாகனங்கள் பக் பக்தர்களுக்கு கட்டணமில்லாமல் இயக்கப்பட்டு வருகிறது.
இதே மாதிரி பஸ் எதிர்பார்க்குற சார்.
இதுபோல ஆஹ், ப- வேறு யாரும் திருக்கோயிலுக்கு பக்தர்களுக்கு வசதியாக காணிக்கையாக தர விரும்பினால் தரலாம். இதனால் பக்தர்களுக்கு வசதி இன்னமும் அதிகரிக்க வாய்ப்புள்ளது.